விளையாட்டு வினையாகும்னு சொல்லுவாங்க. ஆனா இங்க குழந்தைய மாதிரி வந்து நிக்குது. ஒரு சின்ன பையன் அவங்க அப்பாவை ஓங்கி முட்டினதுனால அவரோட பாடியில நிறைய சேஞ்சஸ் நடக்க ஆரம்பிக்குது. அவரோட உடம்புல இருக்க அணுக்கள் எல்லாமே குழந்தைகளை உருவாக்குறதுக்கு ரெடி ஆயிட்டு இருக்கு. அதுலயும் முக்கியமா ஒரு 3 பச்சை கலர் அணுக்கள் மட்டும் நான் தான் முன்னாடி போவேன், நான் தான் முன்னாடி போவேன்னு சொல்லிட்டு முந்தி அடிச்சுட்டு போயிட்டு இருக்கானுங்க. கடைசியில ஒரு வழியா ஒரே ஒரு அணுக்கள் மட்டும் குழந்தைகளை ரெடி பண்றதுக்கு போயிட்டு இருக்கு. மேஜிக் ஷோல மாயம் இல்ல மந்திரம் இல்லைன்னு சொல்லிட்டு முயல் எடுப்பானுங்க. இங்க மாய மந்திரம் எதுவுமே பண்ணாம ஒரு குழந்தை உருவாயிடுது. இதுல என்ன ஒரு ஆச்சரியம்னா கடைசியா குழந்தை பிறந்த பையன் இதுக்கப்புறம் உங்களுக்கு குழந்தை உருவாகிறதுக்கு வாய்ப்பே இல்லைன்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாங்க. கடைசியில பிரசவம் பார்க்குற டைமும் வருது. ஒரு குழந்தை பிறக்கும் பார்த்தா லைனா 1 2 3ன்னு குழந்தை பிறந்துகிட்டே இருக்கு. அதுவும் அந்த குழந்தைங்க எல்லாம் நார்மல் குழந்தைங்க இல்ல, பிறந்த உடனே பல்லு எல்லாம் முளைக்க ஆரம்பிச்சிடுது. இதெல்லாம் பார்த்துட்டு ரொம்ப பயந்து போய் அந்த ஹஸ்பண்ட் கண்ணை முழிச்சு பார்க்கறாரு. ஏன்னா இப்ப நடந்தது எல்லாமே கனவா இருக்கு. அது மட்டும் இல்லாம இப்ப ஹாஸ்பிட்டலுக்கு தான் போயிட்டு இருக்காங்க. அங்க போய் பார்த்தா அவங்க ஒய்ஃப் பிரெக்னெண்டா இருக்காங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இவன் சந்தோஷமாகறதா சாக்காகிறதான்னு பார்க்காம ரெண்டும் கலந்த ஒரு எமோஷன்ல இருக்கான். அது மட்டும் இல்லாம அந்த ஒரு குழந்தைய ஸ்கேன் பண்ணும்போது இவன் மட்டும் பார்க்கும்போது அந்த ஒரு குழந்தை டான்ஸ் ஆடுற மாதிரி இவனுக்கு ஃபீல் ஆகுது. ஒரு வழியா இவனுக்கு குழந்தையும் பிறக்குது. அந்த ஒரு குழந்தை பண்ற சேட்டையை இவனால தாங்கவே முடியல. ஏன்னா மற்ற குழந்தைங்க மாதிரி இல்லாம 4 பக்கம் 8 பக்கம் 16 பக்கம்னு சொல்லிட்டு எல்லா பக்கமும் வேலையை காட்டிட்டு இருக்கான். இந்த மாதிரி குழந்தைங்க பண்ற சேட்டையெல்லாம் பார்த்துருக்கீங்கன்னா கமெண்ட்ல சொல்லுங்க.